நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. நேற்றைய தினமே சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி பயங்கரமாக வைரலாகிருந்துச்சு. அதாவது பன்னிரெண்டாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சி மாலை மூன்று மணி அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி நேற்றைய தினமே சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாகிருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் கரெக்டாக மூணு மணி அளவில் இன்னைக்கு கூட நான் செய்தி தொலைக்காட்சி ஆன் பண்ணி உட்காந்துட்டேன். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எத்தனை தொகுதி கேட்க போகிறாங்க, அத்தனை தொகுதிகளில் எத்தனை தொகுதி பொது தொகுதி, எத்தனை தொகுதி தனித்தொகுதி, இந்த மாதிரி செய்திகள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் கரெக்டாக மூணு மணிக்கெல்லாம் செய்தி தொலைக்காட்சியெல்லாம் ஆன் பண்ணி உட்காந்துட்டேன். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை தொகுதி கேட்டிருக்காங்க அப்படின்ற செய்தியை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, நம்ம ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனலில் பேசியிருந்தோம். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து உத்தேச பட்டியல் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஒரு பட்டியல் வந்து கொடுத்துருந்தாங்க. பொதுவாக அவங்க மட்டும் கிடையாது, எல்லா கட்சிகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா உத்தேச பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் வந்து கொடுப்பாங்க. அதாவது யார் தலைமையின் கீழ் நம்ம போட்டி போட போகிறோமோ அந்த கட்சிகிட்ட இந்த இந்த தொகுதியில் நாங்கள் போட்டி போட்டோம்னா எங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்சியிலுமே என்ன பண்ணுவாங்கன்னா உத்தேச பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை தன்னுடைய தலைமை கட்சியிட்ட வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஆல்ரெடி உத்தேச பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி, இத்தனை தொகுதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளிவந்துருந்துச்சு. அதை இனிமேல் தொகுத்து நம்ம ஒரு காணொலியாக நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருந்தோம். வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் அந்த வீடியோ போய் பார்த்து வந்துருங்க. ஸோ அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எத்தனை தொகுதி வந்து கேட்டிருக்காங்க, அதில் எத்தனை தொகுதி தனித்தொகுதி, எத்தனை தொகுதி பொது தொகுதி, அதில் வந்து இத்தனை தொகுதி நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனை தொகுதியை ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தியும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், Thirumavalavan அவர்கள், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் பனையூர் பாபு அவர்கள், சிந்தனை செல்வன் அவர்கள், அதே மாதிரி ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், இவங்க எல்லாரும் தான் வந்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை பேசுவதற்காக போயிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் டிஆர் பாலு அவருடைய தலைமையில் தான் இந்த தொகுதி பங்கீடு குழு பேச்சுவார்த்தை குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ சரியாக மூன்று மணி அளவில் இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிஞ்சுச்சு. அதற்கு பின்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் வெளியில் வந்து ப்ரெஸ் மீட்டில் சில செய்திகள்லாம் சொல்றாரு. ஸோ அந்த செய்தியின் அடிப்படையில் தான் எத்தனை தொகுதி வந்து vck வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற செய்தியை நம்ம சொல்ல போகிறோம். அது மட்டும் கிடையாது, அந்த தொகுதிகள் கேட்டாங்க இல்லையா, அதாவது முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் இந்த மாதிரி தொகுதி கேட்டிருக்காரு இல்லையா, அந்த தொகுதியில் வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னுமே நம்ம வந்து ஒரு சில அனலைட்டிக்கெல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த அனலைட்டிக்கலும் என்னென்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் பார்த்துடலாம். விடுதலை சிறுத்தை கட்சி மொத்தம் ஒரு ஏழு தொகுதியை வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஏழு தொகுதி கேட்டிருக்காங்க. இந்த ஏழு தொகுதியில் நான்கு தொகுதி வந்து தனி தொகுதி, அதே மாதிரி மூன்று தொகுதி வந்து பொது தொகுதி. இதைத்தான் வந்து vck வந்து டிமாண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த தொகுதிக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு ஒதுக்குனீங்க அப்படின்னா நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனித்தொகுதி வந்து நான்கு தொகுதி, பொது தொகுதி வந்து மூன்று தொகுதி. இந்த தனித்தொகுதி பொது தொகுதி இவங்க வந்து ஒரு உத்தேசமாக ஒரு ஏழு தொகுதி பட்டியல் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் தனித்தொகுதி எங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு மூன்று தொகுதியை ஒதுக்குங்க, அதே மாதிரி பொது தொகுதி எங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்குங்க அப்படின்ற மாதிரி ஃபைனலைஸாக நாலு தொகுதியை வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ vck இந்த வட்டம் டிமாண்ட் பண்ணியிருக்கின்ற தொகுதி வந்து நான்கு தொகுதி. ஸோ இவங்க உத்தேசமாக கொடுத்திருக்கின்ற பட்டியல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு தொகுதி. ஏழு தொகுதி வந்து உத்தேச பட்டியலாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த தனித்தொகுதி என்னென்ன vck கொடுத்துருக்காங்க, லிஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தனித்தொகுதி நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சிதம்பரம் தொகுதி, அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுடைய ஒரு தொகுதி, அசைக்க முடியாத தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக விழுப்புரம் தொகுதி, இது டாக்டர் ரவிக்குமார் அவருடைய தொகுதி. அடுத்தபடியாக காஞ்சிபுரம் தொகுதி, அடுத்தபடியாக தொகுதி.
திருவள்ளூர்
ஸோ இந்த நாலு தொகுதியை தான் விடுதலை சிறுத்தை கட்சி தனித்தொகுதியாக டிமாண்ட் வச்சிருக்காங்க. ஸோ இந்த நான்கு தொகுதிகளில் மூன்று தொகுதியை நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான்கு என்பது வந்து ஒரு சூஸ் சூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனலாக கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இந்த நான்கு தொகுதி கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு தொகுதியில் மூன்று எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நான்கில் வந்து வழக்கம் போல் சிதம்பரம் தொகுதியும் விழுப்புரம் தொகுதியும் கண்டிப்பாக நம்மள vck ஒதுக்கப்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது போக vck க்கு கிடைக்க போகின்ற இன்னொரு தனித்தொகுதி அது காஞ்சிபுரம் தொகுதியா இல்லாட்டி திருவள்ளூர் தொகுதியா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு பின்பாக பொது தொகுதிகள் வந்து ஒரு மூன்று லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது என்னென்ன அப்படின்னா பெரம்பலூர் தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, அதே மாதிரி மயிலாடுதுறை தொகுதி. இந்த மூன்று தொகுதிகளை தான் vck வந்து உத்தேச பட்டியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூன்று தொகுதிகளில் ஒரு தொகுதியை வந்து நீங்கள் எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுதியை வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இது மூன்றில் எதை ஒதுக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ ஆக மொத்தம் vck வந்து பட்டியல் கொடுத்திருக்கின்ற தொகுதிகள் மொத்தம் மொத்தம் ஏழு. அதில் தனித்தொகுதிகள் மூன்று, பொது தொகுதிகள் வந்து ஒன்று. ஸோ மொத்தமாக நான்கு தொகுதிகள் எங்களுக்கு இந்த வட்டம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஃபைனலைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. தனித்தொகுதியில் சிதம்பரம் தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan உடைய தொகுதி. அடுத்தபடியாக விழுப்புரம் தொகுதி டாக்டர் ரவிக்குமார் உடைய தொகுதி. அடுத்தபடியாக காஞ்சிபுரம் தொகுதி வந்து ஜி செல்வம் என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தொகுதி. அதற்கு பின்பாக திருவள்ளூர் தொகுதி ஜெயக்குமார், கே ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தொகுதி. ஸோ இந்த நான்கு தொகுதிகளிலுமே vck வந்து டிமாண்ட் வச்சிருக்க இந்த நான்கு தொகுதியிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு பாசிபிளான ஒரு தொகுதிகள் தான். ஸோ இந்த என்ன நான்குலுமே வந்து யார் இருக்காங்கன்னா விடுதலை சாரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த இந்திய ஜனநாயக கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த கூட்டணி தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதை சூடியிருக்காங்க. அடுத்து பொது தொகுதி. பொது தொகுதியில் பெரம்பலூர் தொகுதி வந்து தண்டவராயபுரம் ராமசாமி பச்சமுத்து என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னத்திலிருந்து வெற்றி பெற்ற நபர் தான் இந்த பகுதியினுடைய ஒரு எம்பியாக வந்திருக்கிறார். அடுத்து கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சி தொகுதியில் கௌதம் சிகாமணி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கௌதம் சிகாமணி தான் இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் எம்பியாக வந்திருக்கிறார். அடுத்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறை தொகுதி வந்து ராமலிங்கம் என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம் எம்பி தான் இந்த மயிலாடுதுறையில் வந்து ஒரு எம்பியாக வந்து இருக்கிறார். ஸோ ஆக மொத்தத்தில் பொது தொகுதியுமே பார்த்தோம் அப்படின்னா அது பொது தொகுதியிலுமே வந்து மூன்று தொகுதிகளுமே vck வந்து டிமாண்ட் பண்ணியிருக்கிற அந்த மூன்று தொகுதிகள்லையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் அங்கே வந்து எம்பியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி தனித்தொகுதி இருக்கு இல்லையா, vck டிமாண்ட் பண்ண அந்த தனித்தொகுதி, அந்த தனித்தொகுதியிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிகள் தான் அந்த இடத்துல வந்து எம்பியாக வந்துருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஏழு தொகுதிகளில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து எந்த தொகுதியை கொடுத்தாலும் vck டிமாண்ட் பண்ணியிருக்கின்ற அந்த நான்கு தொகுதிகளில் எந்த தொகுதியை கொடுத்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கு முழு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு தொகுதிகளுமே தனித்தனியாக அனலைட்டிக்கல் பண்ணி அதில் வந்து vck வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வாய்ப்பு இருக்கும் தோழர் பார்த்துட்டு வந்துருங்க. ஆனால் கடைசியாக நம்ம போட்ட வீடியோவுக்கும் இப்போ நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொழில் Thirumavalavan கேட்ட அந்த தொகுதிகளுக்கும் ஒரு சின்ன வேரியன்ட் வந்து இருக்குது. ஏன்னா கடைசியாக வந்து vck வந்து டிமாண்ட் பண்ணிய தொகுதி, அதாவது உத்தேச பட்டியலில் கொடுத்த தொகுதிகள் எண்ணி எண்ணிக்கை எவ்வளோ பார்த்தோம்னா வெறும் ஐந்து தொகுதிகள் தான். ஆனால் இன்றைக்கி வந்து இரண்டு தொகுதிகள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா கேட்கப்பட்ட இரண்டு தொகுதிகள் என்னென்ன தொகுதி அப்படின்னா
திருவள்ளூர் தொகுதி, திருவள்ளூர் தொகுதி.
வந்து தனி தொகுதி, அதேமாதிரி மயிலாடுதுறை தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி வந்து பொது தொகுதி. இந்த ரெண்டு தொகுதியை வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். vck வந்து ஐந்து தொகுதிகள் வந்து உத்தேச பட்டியலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஐந்து தொகுதிகளில் ஜெயிப்பதற்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி முழு தரவுகள் எல்லாமே அந்த வீடியோவில் போட்டிருக்கோம். வாய்ப்பு இருக்கும் தோழர் அதை பார்த்துருங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் யாருக்குமே தெரியாது இந்த ரெண்டு தொகுதியை வந்து Thirumavalavan அவர்கள் எக்ஸ்ட்ரா கேட்க போகிறார் அப்படின்ற செய்தி வந்து யாருக்குமே தெரியவே தெரியாது. ஸோ இரண்டு தொகுதிகள் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காரு. அந்த இரண்டு தொகுதிகள் வந்து ஒரு தொகுதி வந்து திருவள் திருவள்ளூர் தொகுதி திரு திருவள்ளூர் தொகுதி, இன்னொரு தொகுதி மயிலாடுதுறை தொகுதி. ஸோ இந்த திருவள்ளூர் தொகுதியிலையும் மயிலாடுதுறை தொகுதியிலையும் vck வந்து வெற்றி பெறுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, வாய்ப்புகள் எப்படி இருக்கா அப்படின்றத ஒரு சின்ன அனலைட்டிக்கல் நம்ம பண்ணியிருக்கோம், அதையுமே சொல்லிடுவோம். திருவள்ளூர் தொகுதியில் வந்து அது வந்து ஒரு தனி தொகுதி. இந்த தனி தொகுதியில் மொத்தம் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு தொகுதி தான் இந்த தொகுதி. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வந்து இரண்டு தனி தொகுதிகள் வந்து வருது. அதாவது ஒரு தொகுதி பொன்னேரி, பொன்னேரி வந்து ஒரு தனி தொகுதி. அதே மாதிரி பூந்தமல்லி அதுவுமே வந்து ஒரு தனி தொகுதி. ஸோ இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் தனித்தொகுதியாக வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தனித்தொகுதியிலுமே யார் ஜெ வெற்றி பெற்றிருக்காங்க பார்த்தோம்னா பொன்னேரியில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி பூந்தமல்லியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதற்கு பின்பாக கும்மிடிப்பூண்டி இருக்குது, திருவள்ளூர் இருக்குது, பூந்தமல்லி ஆவடி இருக்குது, மாதாவரம் இருக்குது. ஸோ இந்த எல்லா தொகுதிகளிலுமே யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ திருவள்ளூர் தொகுதியுமே வந்து வெற்றி பெறுவதற்கான விடுதலை சிறுத்தை கட்சியின் கேஸ் போட்டி போட்டாங்க அப்படின்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா இரண்டு தனி தொகுதி இருக்குது. அது போக வந்து எல்லா தொகுதிகளிலுமே யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஸோ சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் தொகுதி, இது போக காஞ்சிபுரம், திருவள்ளூர் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க இல்லையா? அதாவது சிதம்பரம் தொகுதியும் விழுப்புரம் தொகுதியும் எப்படியும் vck கொடுத்துருவாங்க. இது போக காஞ்சிபுரம் தொகுதியும் திருவள்ளூர் தொகுதியும் வந்து vck கேட்டிருக்காங்க இல்லையா? இதில் திருவள்ளூர் தொகுதி வந்து எடுப்பதற்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி பொது தொகுதியில் வந்து ஒரு தொகுதி வந்து எக்ஸ்ட்ரா கேட்டார் சொன்னேன் இல்லையா, அது வந்து மயிலாடுதுறை. ஸோ வந்து ஆல்ரெடி நம்ம உத்தேசப்பட்டியலில் ஐந்து தொகுதி தான் கொடுத்தாரு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு தொகுதி எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காரு. அதில் ஒன்று தனி தொகுதி, ஒன்று பொது தொகுதி. இந்த பொது தொகுதியில் வந்து மயிலாடுதுறை வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காரு. இந்த மயிலாடுதுறையிலுமே vck வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இந்த தொகுதியிலுமே வந்து ஒரு இரண்டு தனி தொகுதிகள் வந்து இருக்குது. மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஆறுலையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. சரிங்களா? இந்த பொது தொகுதியில் ஆறுலையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் வந்து இரண்டு தொகுதி வந்து தனித்தொகுதி. அந்த இரண்டு தொகுதி என்னென்ன அப்படின்னா சீர்காழி வந்து தனித்தொகுதி. இந்த சீர்காழியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திருவிடை மருதூர், இந்த திருவிடை மருதூர்லையுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தோம்னா இந்த மயிலாடுதுறை தொகுதிக்குள்ளே தான் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி வந்து வருது. இந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதி வந்து ஜவாஹருல்லா இருக்கார் இல்லையா, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஜவாஹருல்லா, அவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். ஸோ ஜவாஹருல்லாவுடைய ஓட்டுமே நமக்கு, இஸ்லாமியருடைய ஓட்டுமே நமக்கு கிடைக்கும். அது போக வந்து தனித்தொகுதியில் வந்து ரெண்டு தொகுதியிலுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ மொத்தம் மூன்று தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் வந்து விசிகாக்கு ஒரு பக்கபலமாக வந்து இந்த தொகுதி வந்து இருக்குது. இஸ்லாமியர்களுக்காக vck களமாடிய கள போராட்டங்கள் என்பது ரொம்ப ரொம்ப ஏராளம். சரிங்களா? சிஏ சட்டமாக இருக்கட்டும், இன்னும் இதர பின்னர் சிறுபான்மை மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது, அதே மாதிரி வந்து ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் படிக்கப்பட்ட பொழுது vck தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் குரல் ரைஸ் பண்ணுறாங்க. லட்சோப லட்ச சிறுத்தைகள் ஒன்று திரட்டி பேரணி வந்து நடத்தி காட்டினாங்க. அதே மாதிரி வாக்களிக்கல, ரொம்ப ரொம்ப முக்கியம். சிஏ சட்டத்துக்கு ஆதரவாக vck வந்து வாக்களிக்கல. அது என்ன டிமாண்ட் பண்ணாங்கன்னா, நீங்கள் சட்ட திருத்தம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா, சிஏ சட்டத்துக்கு வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தீங்க, ஈழத்தமிழர்களையும் அதே மாதிரி இஸ்லாமியர்களும் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிஏ சட்டத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வாங்க, நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்ற மாதிரி vck வந்து டிமாண்ட் பண்ணாங்க. ஸோ vck வந்து இஸ்லாமிய மக்களுக்கு பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி vck. ஸோ இந்த பொது தொகுதியில் வந்து மயிலாடுதுறை வந்து vck நிறுவனம் கேட்டிருக்காரு. இந்த மயிலாடுதுறை தொகுதி வந்து கிடைத்தால் இஸ்லாமிய வாக்கு வங்கிகள், ஏன்னா ஆல்ரெடி ஜவாஹர்லால் வந்து அங்கே எம்எல்ஏவாக இருக்கிறாரு.
இது போக இரண்டு தனித்தொகுதிகள் வேறு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வெற்றி வாய்ப்புகள் என்பது இந்த மயிலாடுதுறையில் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ இது எப்படியோ இறுதியாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan தான் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா இதை வந்து ஃபைனலைஸ் பண்ணுவார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இவங்களும் ஒரு பேச்சுவார்த்தைகள் போய் ஃபைனலைஸ் எதை ஃபைனலைஸ் பண்ணுறாங்களோ அது எல்லாத்துக்குமே விசிகாக்காரங்க களமாடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் செய்திகள் எல்லாமே நமக்கு வந்தவண்ணம் இருக்கின்றது. ஸோ கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.